அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
உண்மைதான், உண்மைதான்.
தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்ட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
இதுல காமெடி என்னன்னா, இந்த ஷோல வந்து இவரு வந்திருக்காரு, இவரு வந்திருக்காரு, எதிர எதிர மீட் பண்ணியிருக்காங்க. இவர் மனசுல என்ன இருக்கும், என்னை இப்படி ஏமாத்திட்டியேடா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்ல. இவர் மனசுல ஆஹா சிக்கனமா தப்பிச்சு ஓடிடலாமா அப்படிலாம் கூட இருந்திருக்கலாம்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
இந்த போட்டோல பாக்குற ப்ரோ தான் இப்போதைக்கு லியோ தாஸ். இவர் ஒரு இன்ஃப்ளூயன்சர்.
உலகத்திலேயே பப்பாளியை அதிகப்படியா நீங்க ஒரு பிசினஸ் பண்ற பிளான்ல இருக்கீங்க.
ஆனா இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்காரு. ஆனா நல்ல விதத்துல இல்ல, மக்கள் இவரை வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்க.
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன்.
அது நீங்க தானா?
ஆனா இவரு ஸ்கேம் பண்ணாரா? அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோல எண்டில் தெரியும். ரீசெண்டா வந்த நீயா நானால நான் எப்படிலாம் என் பிசினஸ் ஆரம்பிச்சு என் பணத்தை நான் எப்படிலாம் இழந்தேன் அப்படின்னு பொதுமக்கள் கதறினாங்க. இந்த